மாலை நிகழ்வான விஜயா வாசகர் வட்ட விருதுகள் வழங்கும் விழாவிற்கு இங்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் வணங்குகிறோம். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. மன்னனும் மாசற கற்றோரும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோன் சிறப்புடையன் என்று வாசிப்பையே சுவாசிப்பாக கருதச் சொன்னாள் அவ்வை. சுவாசிக்கிற வரைக்கும் ரத்தம் சுத்தம் செய்யப்படுகிறது, வாசிக்கிற வரைக்கும் மனிதன் சுத்திகரிக்கப்படுகிறான். இதயங்களை சுளுக்கெடுத்து எண்ணங்களை சிக்கெடுத்து மூட நம்பிக்கைகளின் முடிச்சவிழ்க்கும் ஆற்றல் புத்தகங்களுக்கு உண்டு. அத்தகைய புத்தகங்களை கொண்டாடும் இன்றைய தினத்தில் இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வரவேற்க திரு வேலாயுதம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வெப்பம் வெப்பம் மிகுதி ஒரு காரணம். அப்புறம் ஊர்வலத்தில் மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலத்தில் வந்த ஒரு அந்த கொஞ்சம் அந்த அன்ஈசியாக இருக்கிற ஒரு காரணம். அனைவருக்கும் உலக புத்தக தினத்தை வாழ்த்தை தெரிவிச்சுட்டு இவ்வளோ பேர் இருக்கும்போது நான் என்ன வரவேற்புரை, என்னுடைய வரவேற்புரை நன்றியாக தான் போயிடும். வரவேற்புரையின் பேர் ஆனால் நன்றி உரை ஆயிரும். முதல்ல இன்றைய தலைவரை பற்றி, இந்த விழாவுக்கு தலைமை இருக்க தங்கமூர்த்தி பற்றி, நாஞ்சில் நாடன் வெளியூர் போயிருந்ததுனால நாஞ்சில் நாடன் வர முடியல, நாஞ்சில் நாடன் வந்துட்டார். அது நாஞ்சில் நாடனை முதல்ல வருக வருகன்னு வரவேற்கிறேன். தலைமை வச்சிருக்க தங்கமூர்த்தியை பற்றி சொல்கிறதுனா மா நேரம் பத்தாது, புத்தகம் எழுத பத்தாது. அவ்வளவு ஆளுமை திறன் உள்ளவர் தங்கமூர்த்தி. பல படைப்புகள் பண்ணியிருக்காரு. கடைசியில் சொற்களை மீட்டிய இசைன்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு. ஒரு இருபத்தஞ்சு கவிஞர்களை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ பொதுவாக வாசகர் நம்ம கொண்டாடுறது இப்போ சும்மா அப்படி மாலை போட்டு கூட்டிகிட்டு வந்தோம். சௌந்தர்யா கூப்பிடு. த தங்கமூர்த்தி என்ன பண்ணுவாருன்னா, இப்போ இந்த தேர்தல் சமயத்தில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்தோம், இந்த ஜேசிபி இயந்திரம் மூலம் ஒரு டன் மாலையை ரெண்டு டன் மாலையை கழுத்தில் போட்டு பிரமிக்க வச்சாங்கல்ல, அப்படி தங்கமூர்த்தியை பண்ணிடுவார். இந்த பெரிய ஜேசிபி இயந்திரம் வந்து ஒரு டன் தாங்க முடியாத போடுற மாதிரி அந்த இருபத்தஞ்சு பேருக்கும் இந்த சொற்கள் மீட்டம் இந்த மாய இசையில் பண்ணியிருக்கார் அந்த இருபத்தஞ்சு கவிஞரை பற்றி. அப்படி கொண்டாடுறதுல தங்கமூர்த்திக்கு இணை யாரும் கிடையாது. அப்படி கொண்டாடுவார். அவருக்கு அவர் வருக வருகன்னு இந்த விருது கொடுக்கறதுக்கு பொருத்தமான புதுக்கோட்டைக்கு எவ்வளோ அடையாளம் இருக்குது. பேசுனா பியூ சின்னப்பா, ஜெமினி கணேசன், ஞானால இப்படி தொடர்ந்து அளவழியப்பா, சக்தி வைகுந்தன் இப்படி போகும். ஆனால் அந்த புதுக்கோட்டையில் ஒரு அடையாளம் நம்முடைய தங்கமூர்த்தி அவர்களை உங்கள் சார்பாக வருக வருகன்னு வரவேற்கிறேன். அப்புறம் அடுத்து இன்று வாழ்த்தி பேச வந்திருக்கிற முத்தையா, முத்தையா பற்றி என்ன சொல்கிறது, நம்ம ஒரு பழமொழி போகிற உண்டு. அவரை பற்றி சொல்வதற்கு இல்லை, என்னை விட நிறைய உங்களுக்கு தெரியும். சுருக்கமாக ஒரே ஒரு செய்தி, அதெல்லாம் உங்களுக்கு வெளியே தெரியாத செய்தி. க திலகவதி மேடையில் முத்தையா பேசுனது நான் பல மேடையில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு சொல்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸ்டாலின், ஆல் இண்டியா ரேடியோவுடைய இயக்குனர் ஸ்டாலினுடைய ஒரு கிரேக்க நாடக புத்தகம் வெளியீட்டு விழா, நம்ம வாசகர் திருவிழா ஜெயில் குரலில் நடந்த பொழுது ஐயா மகாலிங்க ஐயா வெளியிட்டு அவர் தலைமை, அதில் சிறப்புரை முத்தையா ஐயா மகாலிங்க வந்தார். முத்தையா என்னை கூப்பிட்டாரு. முத்தையா நாடகத்தை பற்றி வேறு யாராவது பேசிட்டோம், முத்தையா திருமுறைகளை பற்றி பேச சொல்லணும்னு உடனே திருமுறைகளை பற்றி முத்தையா பேசணும்னு அரிச்சல் உரையா சொன்னார். அவர் ஒன்றும் தயார் பண்ணல. முத்தையா வந்தார், ஒரு முக்கால் மணி நேரம் திருமுறைகளை பற்றி பேசினார். அவ்வளவு ஆளுமை திறன் உள்ளவர். உலக நாடுகள் பூரா சுற்றி இருக்கார். ஏகப்பட்ட வாசகர்கள், இளைஞர்கள், இளைஞிகள் அவரை தொடர்ந்து போகிறாங்க. அவர் இந்த வாழ்த்துறைக்கு வர்றது அவர்கள் வருக வருக என்று வரவேற்கிறார். அவருடைய புத்தகம் ஒன்றாம் தேதி ஒரு பழகி பார்த்ததில் இவர்கள் ஒரு புத்தகம், மிகச்சிறந்த புத்தகம் வருது. அதை பற்றி ஒரு அறிவிப்பு வரும். அதுக்கு இப்போ ஒரு வாழ்த்து. அடுத்து அம்சப்பிரியா. அம்சப்பிரியாவும் நாம் சொன்னது பொருந்தும். பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் எப்படி சாந்தி காலம், சரஸ்வதி காலம், தீபம் காலம், அப்படி கணையாளி காலம்னு சொல்கிற மாதிரி பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு ஒரு இடம் உண்டு. அம்சப்பிரியா அவர் மாணவராக இருக்கிற காலத்துலேருந்து பழக்கம், எல்லாருமே ரொம்ப காலம் பழக்கம். அம்சப்பிரியா அதில் மாணவராக இருக்கிற காலம் எவ்வளோ பேரை உருவாக்கியிருக்கார், எவ்வளோ கவிஞர்களை உருவாக்கியிருக்காரு. அவரும் கொண்டாடுறதுல குறைச்சல் இல்லாமல் கொண்டாடுறவர்கள். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் விருது விருதாளரில் சங்கர் நாராயணன். சங்கர் நாராயணனுடைய படைப்புகள் தீபத்தில் தொடர்ந்து ஒரு காலத்தில் படிச்சுட்டு இருந்தார். அவர் கோயம்புத்தூர் வரும்போது பதிப்பகத்துக்கு வந்து போவார். அவர் ஜெயகாந்தன் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய புத்தகங்கள்லாம் இருக்குது. இந்த விருதாளர்களுக்கு ஏற்புரைக்கு நேரம் நிறைய ஒதுக்கணுங்கிறதுனால என்னை மூணு நிமிஷத்தில் முடியும், அஞ்சு நிமிஷத்தில் முடியும்னாங்க. சீக்கிரம் முடிச்சிடுறேன். சங்கர் நாராயணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் மகிழன் சின்னப்பன், அவர் உங்களுக்கு எல்லாம் அவர் ஒரு மருத்துவர். அவர் மருத்துவர்னே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவார். எழுத்தாளன் தான் என்ன முக்கியப்படுத்த பிரதானப்படுத்துங்க, மருத்துவர் ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லுவார். அவருடைய கதைகள் ஒரு எப்படி சொல்ற ஒரு வித்தியாசமான இப்பத்த இளைஞர்களுக்கு, எங்க மாதிரி வயசான ஆளுகள் இப்போ இன்று உருவாகக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் வந்து அவருக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. சின்ன பிள்ளை அவர்களையும் வருக வருக என்று ஆசீர்வாதம் சார் வருக என்று வரவேற்கிறேன்.
அடுத்தது ஸ்டாலின் சரவணன் அவருடைய ரொட்டி விற்பனை. முதல்ல மொத்தமாக அவங்க பேரை மட்டும் போதும்னு சொன்னாங்க. ஒரு புத்தகத்தை குறிப்பிட்டு அந்த புத்தகம் கொஞ்சம் விருது பெற்ற புத்தகம்னு கொஞ்சம் விற்க விற்பனையாகுமே அப்படிங்கிற முறையில் தான் எல்லாத்துக்கும் புத்தக தலைப்பு கொடுத்துருக்கோம். இல்லை சின்ன பண்ணலாம் அந்த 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 தோப்புக்குள்ளே அடங்க மாட்டார், எல்லாருமே அதுக்குள்ளே வர முடியாது, அடக்க முடியாது, அது மீறின விஷயம். இருந்தாலும் ஒரு அடையாளத்துக்காக அதை போட்டோம். அவருடைய ரொட்டியில் விற்பனை ஸ்டாலின் சரவணன் அவருடைய தொகுப்பு, அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் இந்த மூ நூலகர் திருவொற்றியூர் நூலக காணி பாண்டியன் பாண்டியன் தெரியும். அவர் பெரிய ஒரு ஒரு காய் ஒரு துண்டு இவர்களை பற்றிய குறிப்பு ஒரு உங்களுக்கு ஒரு கையை கையேடு போல தரப்படும், அது படிச்சு பாருங்க. பெரிய வேலை பண்ணியிருக்கார் அரசு நூலகத்துறையில். ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா புற புறவோட சேர்த்து அவ்வளோ பேர்த்த படிக்க வச்சிருக்காரு. மத்திய அரசு மாநில அரசு நூலகத்துறையில் அத்தனை கோடி செலவு பண்ணுது. பலன் இருக்கா? பலன் இருக்கான்னா இந்த மாதிரி ஒரு ஆர்வமுள்ள நூலகர்களால் பலன் விளையுது, பலன் இருக்கு. அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து இந்த வாசகர்கள், இவங்கெல்லாம் வாசகர்கள்லாம் இல்லைன்னா எப்படி படைப்பாளிகளுக்கெல்லாம் பதிப்பாளர்களுக்கு விற்பனையாளர்களுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதுக்கடுத்து விற்பனையாளர் மார்க்கண்டேயா புக்கு விற்பனை எங்கே கல்யாணத்தில் இருக்கார். அது போல் சிவப்பா ரெண்டு பேரும் எழுந்திரிங்க. அவங்க இது ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நூற்றாண்டு கடந்தது இவர்களுடைய கல்யாண சுந்தரத்தினுடைய கொள்ளு தாத்தாவின் அப்பா துவ அவர்களால் துவங்கப்பட்டது இந்த மார்க்கண்டேயா புக்கு எழுது. இப்போ அலையன்ஸ் கம்பெனிக்கு ஒரு நூற்றாண்டு வரலாறு உண்டு பதிப்பகத்தில். விற்பனையாளருக்கு வந்து மார்க்கண்டேயா நூ நூற்றாண்டு கடந்தது. பொது நூல்கள் கும்பகோணம் பகுதியில் தஞ்சாவூர் பகுதியில் விற்பனை செய்கிறாங்க. அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன் இந்த விருதாளர்கள். அப்புறம் இந்த வாசகர்கள், இந்த மூ மூன்று வாசகர்கள் தேர்ந்தெடுக்கிறோம். இன்னும் நிறைய வாசகர்கள் இருக்காங்க. இது எவ்வளோ பேர் எப்படி நான் தேர்ந்தெடுக்கிறது, எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறது? இன்னும் நிறைய வாசகர்கள் இருக்காங்க. இந்த சாகித்ய அகாடமிக்கு எப்படி வெயிட்டிங்கில் இருக்கிற மாதிரி எங்கள் வாசகர்கள் தேர்வுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. குமரேசன் பற்றி சொல்லணும். தொலைத்தொடர்பு தொலைத்தொடர்பு துறையிலிருந்து ஓய்வு பெற்றவர். படிச்சுட்டே இருப்பார். அவர் அவருக்கு வேலையே பெரும்பகுதி வந்து வாங்குகிற ஊதியத்தில் புத்தகத்துக்கு செலவிட்டுருவார். நான் அவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம், என்ன படிச்சீங்க, இப்போ நான் என்ன படிக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு திறன் வாய்ந்த வாசகர். அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். ஐயா முனியாண்டி த தமிழாசிரியர் நரச நரசிம்ம நரசிம்ம நாயக்கன்பாளையம் அரசு பள்ளியில் தமிழாசிரியர். முத்துலிங்கம் உள்ள ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. அவர் அப்படித்தான் புத்தகம் வகுப்புலையும் புத்தகங்களை பற்றி சொல்கிறது, புத்தகம் வாங்கிட்டே இருக்காரு. கோயம்புத்தூர் வந்தால் நம்ம பதிப்பகத்துக்கு வராமல் போட்டார். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். கோபி கோபி வாங்க, இங்கே உட்கார இடம் சின்ன மேடைங்கிறதால எல்லாத்தையும் உட்கார வைக்க முடியல. நானும் அவங்க கூட வந்து உட்காந்துருப்பேன். கோபி வந்து ஒரு ரொம்ப காலமாக படிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இப்போ ஒரு அஞ்சாறு வருடம் தான் நம்ம பதிப்பகத்தில் இன்னைக்கு சொன்ன ஒரு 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 மாதத்துல ஒரு புத்தகத்தை முடிச்சுடுவார். அடுத்து என்ன புத்தகம்னு கேட்பார். கோபி அவர்களையும் இல்லை அவங்க துணைவியாரோடு வந்திருக்காங்க. குடும்பத்தை படிக்கிறதுக்கு முதல்ல எழுதுறதுக்கு அவங்க குடும்பத்தில் ஒத்தாசம் பண்ணுற மாதிரி படிக்கிறதுக்கு அவங்க துணை குடும்பத்தில் ஒத்தாசம் பண்ணணும்ல, அதுக்கு அதனால குடும்பத்தில் வந்திருக்கீங்க. உங்களை எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் வந்து இந்த இந்த புத்தக கடை பாட புத்தகம் இல்லாத பாட புத்தகம் இல்லாத விற்குமா போகுமா கடை நடக்குமான்லாம் சந்தேகப்பட்ட காலத்தில் இந்த தொழிலை வந்து இவ்வளவு பிரமாதப்படுத்தி எங்களுக்கு முகவரி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் வாசகபுரம் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நன்றி.